இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியை கடத்தி வச்சிருந்தா குமாரோட திட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி முகூர்த்தத்துக்கு முன்னாடியே போய் கதிரே வந்துட்டு அரசியை காப்பாத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு குமார் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்திருப்பான். இப்போ மட்டும் குமார் வீட்டுல இல்லைன்னா கண்டிப்பா வந்து அவன் தான் அரசியை கடத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாங்க. பாண்டியனோட பசங்க எல்லாருமே கிளம்பி முத்துவேல் வீட்டுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இவங்க பாட்டுக்கு போய் அங்க அடிதடின்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அப்புறம் நம்ம தான் அரசியை அனுப்பிச்சு வச்சோம் அப்படிங்கிறது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி பயப்படுற சுகன்யா வந்துட்டு நீங்க போனேன்னா தேவையில்லாம போய் சண்டை போடுவீங்க, அப்புறம் அக்கம் பக்கம் ஊர்க்காரங்க எல்லாருக்குமே வந்துட்டு அரசி வீட்டுல இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சிரும், அப்புறம் எல்லாருமே வந்துட்டு அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்க எல்லாம் யாருமே போக வேண்டாம், நானே போயிட்டு அவங்களுக்கு டவுட்டே வராத மாதிரி குமார் வீட்டுல இருக்கானா இல்லையான்னு பாட்டு வந்துறேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து வீட்டுல சொல்லிட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்க போய் சக்திவேல் கிட்ட சோனியா கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு குமார் நேற்று நைட்ல இருந்தே வீட்டுக்கு வரல அப்படிங்கிற விஷயம் வந்து சோனியாக்கு தெரிய வருது. இதை கேட்டதுமே சோனியா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்பதான் சோனியா வந்து சக்திவேல் கிட்ட நேற்று நைட்டு குமார் வந்து அரசி கிட்ட பேசணும்னு சொன்னா நான் தான் வந்து போனை கொண்டு போய் அரசி கிட்ட கொடுத்தேன், ஏதோ நடந்த எல்லா தப்புக்காகவும் வந்து அரசி நேரடியா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொன்னா வீட்டுல இருக்க ஆளுகளுக்கெல்லாம் தெரியாம நைட்டோட நைட்டா நான் தான் வந்து அரசியை வந்துட்டு பாதுகாப்பா குமார் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுவான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சேன். குமாருமே வந்துட்டு 10 நிமிஷத்துல அரசியை அனுப்பிச்சு விட்டுறேன்னு தான் சொல்லியிருந்தான். ஆனா இவ்வளவு நேரம் ஆகி போயுமே அரசியை வீட்டுக்கு வரவே இல்ல. இன்னொரு பக்கம் குமாருக்கு போன் பண்ணாலும் போன் எடுக்க மாட்டான். இந்த அரசியை என்ன பண்ணானே தெரியல. இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே அரசிக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இதுல பாண்டியனோட பசங்க வேற உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் வந்து அவங்களெல்லாம் வர வேண்டாம், நீங்க போனீங்கன்னா சண்டை பெருசாயிரும், அப்புறம் ஊருக்குள்ள அரசி வீட்டை விட்டு வெளியே போன விஷயம் தெரிஞ்சிரும், நானே போய் யாருக்கு தெரியாத மாதிரி கேட்டு வந்துறேன்னு சொல்லி சமாளிச்சு வந்திருக்கிறேன். என்னால எவ்வளவு நேரத்துக்கு இப்படியே சமாளிச்சுட்டு இருக்க முடியும்னு தெரியல, நீங்களாவது குமாருக்கு போன் பண்ணி எங்க இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி சோனியா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேலுமே போன் பண்ணி பாக்குறாரு. எப்பயுமே எல்லா பிளானையும் அவங்க அப்பா கிட்ட கேட்டு முடிவெடுக்கிற குமார் வந்துட்டு இந்த வாட்டி அரசியை கடத்தின விஷயத்துல சக்திவேல் கிட்ட எந்த ஒரு ஐடியாவுமே கேட்கவே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு சக்திவேல் வந்துட்டு குமார் அசிங்கப்படுத்திருந்தாரு. கடைசியா அரசிக்கு ட்ரெஸ் எடுக்க போனப்ப கூட அரசிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. கூட கட்டப்பை தூக்குறதுக்கு யாருமே இல்ல, நீ வேணுமா போயிட்டு வா, வீட்டுல சும்மா இருந்து இப்படி வேடிக்கை பாக்குறதுக்கு எதுக்குடா தண்டமா இருக்கிற, அந்த பாண்டியனோட பையன் கதிரெல்லாம் பாத்தியா, நம்ம வீட்டு பிள்ளை ராஜியோட கல்யாணத்தன்னைக்கு வந்து ராஜியை கடத்திட்டு போனா அவனெல்லாம் பார்த்து கூட உனக்கு கொஞ்சம் கூட கத்துக்க தெரியாதுல்ல, ஆளுதான் வளர்ந்திருக்கே தவிர அறிவே வளரல அப்படி இப்படி சொல்லி சக்திவேல் வந்து குமார் ரொம்பவே அசிங்கப்படுத்திருந்தாரு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் குமார் வந்துட்டு அவங்க அப்பா கிட்டே சொல்லாம இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. அவங்க அப்பா போன் பண்றது தெரிஞ்சுமே அட்டன் பண்ணாம ஒரு குமார் வந்துட்டு இந்த குமார் யாருங்கிறது தெரியாம நீங்க பாட்டு வார்த்தையை விட்டீங்கல்லப்பா, இப்ப அரசு என் கையில இருக்கு, ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்தோட மான மரியாதை என் கையில தான் இருக்கு, இதுக்கப்புறம் உங்க பையனை நீங்க பாராட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு குமார் சந்தோஷப்பட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து சோனியா கிட்ட நான் போன் பண்ணாலும் அவன் போன் எடுக்க மாட்டாமா, நீ போய் இப்படி குமார் வீட்டுல இல்லங்கிற விஷயத்தை அவங்க யார்ட்டையும் சொல்லிட வேண்டாம், நான் தான் வந்து குமார வேலையா வந்து திருச்சிக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன்னு சொல்லி சொல்லிரு, இல்லாட்டி அப்புறம் பாண்டியனோட பசங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, நீயுமே சிக்கல்ல மாட்டிக்குவே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து சோனியாவை அனுப்பிச்சு விட்டுறாரு. இங்க சக்திவேல் சொன்ன மாதிரி டைரக்டா வீட்டுக்கு வர சோனியாவுமே வந்துட்டு குமார் வீட்டுல எல்லாம் இல்லன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்க எல்லாருமே முடிவே பண்ணிட்டாங்க, குமார் அப்ப வீட்டுல இல்லைன்னா கண்டிப்பா வந்து அவன் தான் அரசியை கடத்திருக்கணும், இவங்க அப்பா அடிக்கிற அடியில குமார் இப்ப அரசியை கூப்பிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பாண்டியனோட பசங்க எல்லாமே கோவமா கிளம்புறாங்க. அப்ப பாண்டியனோட பசங்க எல்லாத்தையும் தடுக்கிற சோனியா வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி குமார்லாம் அரசியை கடத்தல, குமார் வந்துட்டு ஏதோ ஒரு வேலையை திருச்சிக்கு போயிருக்கானா, அதனால குமார்லாம் கடத்திருக்கிற வாய்ப்பே இல்ல, இப்ப அரசி எங்க போயிருக்குனே தெரியல அப்படின்னு சொல்லி சோனியா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது போக அரசியை வந்துட்டு உங்ககிட்ட சொல்லிருச்சுல, இதுக்கப்புறம் குமார் கிட்ட எக்காரணத்தை கொண்டு பேச மாட்டேன், சதீஷ கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா வாழ்வேன் தானே சொல்லுச்சு, அப்படி இருக்கிறப்ப அரசி எப்படி குமார் கூட போயிருக்க போகுது அப்படின்னு சொல்லி சோனியா வந்து வீட்டுல இருக்க எல்லாரோட மைண்ட் செட்டுமே மாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனாமே வந்து கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அரசி வந்து குமார் கிட்ட பேசாம இருந்தாலும் குமார் வந்து அரசியை ஏதாவது ஏமாத்தி பயமுறுத்தி கூப்பிட்டு போயிருக்கலாம்ல, அரசி சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன தெரிய போகுது? குமார் ஏதாவது சொல்லி மிரட்டி இருந்தானா குமாருக்கு பயந்துட்டு அது கண்டிப்பா கூட போயிருக்கும். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இது குமாரோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனாமே நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கு சுத்தமா அதுல எதுவுமே நம்பிக்கையே இல்ல. கண்டிப்பா அரசி வீட்டுல தான் எங்கேயாவது இருக்கும், போய் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜிமீனா வந்து பாண்டியனுக்கு புரியுற மாதிரி, இப்போ கூட உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியலையா மாமா? அரசி நம்ம வீட்டுல இல்ல, நம்ம வீட்டுல இருக்க எல்லா இடத்துலயுமே தேடியாச்சு, நைட்ல இருந்தே அரசியை காணோம் அப்படிங்கிற உண்மையை ராஜிமீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கும் கொஞ்சமாவது நடக்கிற நிலவரமே புரிய வருது. கிட்டத்தட்ட இப்ப பாண்டியனுக்குமே புரிஞ்சிருது அரசியை யாரோ கடத்திட்டாங்க, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லி பாண்டியன் கோமதி சொல்லி எல்லாருமே இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்காங்க. நம்ம இப்படியே இங்க உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா முகூர்த்தத்துக்குள்ள அரசியை வந்து காப்பாற்ற முடியாது. அரசி எங்க இருந்தாலும் சரி நான் கண்டிப்பா காப்பாத்தி கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட பசங்க ஆளுக்கு ஒரு திசையில போய் அரசியை தேட போயிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு முத்துவேலோட மில்லு கடன் சொல்லி எல்லா இடத்துலயுமே தேடி பாக்குறாங்க. இந்த முத்துவேலுக்கு சொந்தமான எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தாச்சு, இதுல எங்கேயுமே அரசியை காணாமே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து போன் பண்ணி பழனி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பழனிவேலுமே வந்து கதிர் கிட்ட, நீங்க எல்லா இடமும் பாத்தீங்கன்னா பார்க்காத இடம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ஊருக்கு ஒதுப்புறமா ஒரே ஒரு பழைய குடோன் இருக்கு, இங்க எங்கேயுமே குமார் இல்லைன்னா கண்டிப்பா வந்து அந்த பழைய குடோன்ல தான் அரசியை கடத்தி வச்சிருப்பான், நீ ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த குடோன்ல போய் பாரு கதிர் அப்படி சொல்லிட்டு பழனி வந்து கதிர் அனுப்பிச்சு வைக்கிறாரு. பழனிவேல் சொன்ன மாதிரி கதிருமே வந்துட்டு கரெக்டா அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. அப்பதான் குமாரோட பைக் வெளியே இருக்கிறது கதிருக்கு தெரியுது. அப்ப பழனிவேல் மாமா சொன்னது கரெக்ட் தான், குமார் வந்து அரசி இங்க தான் கடத்தி வச்சிருப்பான் போல அப்படிங்கறத கதிர் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம டக்குன்னு இந்த விஷயத்தை போன் பண்ணி வீட்ல இருக்க எல்லாருக்குமே சொல்லிடுறாரு. வீட்ல இருந்து சரவணன், செந்தில், பாண்டியன் சொல்லி எல்லாருமே கிளம்பி இங்க குடோனுக்கு வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வெளியே நிக்கிறத பார்த்ததுமே குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவங்க எல்லாம் பார்த்ததுமே பயந்து போற குமார் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு முகூர்த்தத்துக்கு ரொம்பவே டைம் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு முகூர்த்தத்துக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சு, நம்ம டக்குன்னு அரசியை வீட்டுக்கு கூட்டு போய் ஆகணும் அப்படி சொல்லிட்டு அவசர அவசரமா அரசியை தூக்கிக்கிட்டு கதிர் வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அரசி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே நிம்மதி ஆகுறாங்க. நம்ம நினைச்ச மாதிரியே குமார் தான் வந்து அரசியை கடத்தி வச்சிருக்கான். ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த பழைய குடோன்ல தான் அரசியை கடத்தி வச்சிருந்திருக்கான். நம்ம எல்லா பிரச்சனையும் அப்புறம் பேசிக்குவோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே மண்டபத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, டக்குன்னு அரசியை ரெடி பண்ணுங்க, நம்ம மண்டபத்துக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே அவசர அவசரமா மண்டபத்துக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிற குமார் வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எப்படியாவது முயற்சி பண்ணி இந்த அரசோட கல்யாணத்தை நிப்பாட்டியலாம்னு பார்த்தா கடைசி நேரத்துல இந்த கதிர் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படி சொல்லிட்டு குமார் ரொம்பவே கோவத்தோட வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் வராரு. குமார் வீட்டுக்கு வந்ததை பார்த்ததுமே சக்திவேல் வந்து ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்காரு. நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல நீ என் பையன் நிரூபிச்சிட்ட, இந்த பாண்டியனோட மகளை கடத்தி வச்சு இந்த பாண்டியனோட பசங்க நம்ம குடும்பத்துக்கு எப்படி துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி நீ அந்த அரசியை கல்யாணம் பண்ண போறதை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, நான் தானே உன்னை அவசரப்பட்டு திட்டிட்டேன் அப்படி சொல்லி சக்திவேல் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் குமார் வந்து சக்திவேல் கிட்ட, நான் திட்டம் போட்டபடி எல்லாமே சரியா தான் நடந்துகிட்டு இருந்துச்சு, இந்த கடைசி நேரத்துல கதிர் எப்படி வந்தானே தெரியல, நம்மளோட பழைய குடோனுக்கு கரெக்டா இடத்த கண்டுபிடிச்சு வந்துட்டான், ஊருக்குள்ள வச்சா கண்டுபிடிச்சிடான்னு சொல்லி தான் ஊருக்கு வெளியே இருக்கிற குடோன்ல வச்சிருந்தேன், இந்த இடத்தை எப்படி கண்டுபிடிச்சு வந்தான் என்ன தெரியல, இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுருந்தாங்கன்னா முகூர்த்தம் முடிச்சிருந்திருக்கும், நானே கொண்டு போய் இவங்க வீட்டுக்கு முன்னாடி விட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி வந்து இந்த பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு வந்திருப்பேன், கடைசி நேரத்துல இந்த கதிர் வந்து எல்லாத்தையுமே கலைச்சு விட்டான்ப்பா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போட்ட எல்லா பிளானும் வேஸ்டா போயிருச்சு அப்படி சொல்லி குமார் வந்து சக்திவேல் புலம்பிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்துட்டு, நான் கூட சோனியா சொன்னப்போ உன்னை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எப்படி நீ அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவ, நான் காலத்துக்கும் பாண்டியன் குடும்பத்தை நம்ம அடிமை மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னால இந்த ஒரு சின்ன வேலையை கூட பண்ண முடியல, அரசி இவ்வளவு நேரம் கடத்தி வச்சிருந்து ஒரு தாலி கட்டுறதுக்கு உனக்கு என்ன ஆயிர போகுது, நீ அரசி கழுத்துல தாலி கட்டியிருந்தா கூட இப்ப தப்பிச்சிருந்திருக்கலாம். இப்ப நீ அரசியை கடத்தி வச்சிருந்திருக்கிற, நீ கடத்தி வச்சிருந்த உண்மை எல்லாமே பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப அவங்க கல்யாணம் முடிச்ச கையோட இங்க தான் வரப்போறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் முத்துவேல் அண்ணனை எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியல அப்படி சொல்லி சக்திவேல் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் இது மாதிரி நடந்து இந்த கதிரே வந்துட்டு அரசியை எப்படியா குமார் கிட்ட இருந்து காப்பாத்தி இந்த அரசியோட கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிட்டு இந்த குமார் சக்திவேலோட ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே இந்த பாண்டியன் வீட்டால ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.